ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாயில் பத்து லட்சம் ரூபாய் காப்பீட்டு திட்டத்தை இந்திய தபால் துறை அறிமுகம் செய்துள்ளது. சாதாரண ஏழை மக்கள் பயன்பெறும் வகையில் வேறு எந்த காப்பீட்டு திட்டத்திலும் இல்லாத அம்சங்களுடன் பல சலுகைகளை இத்திட்டம் வழங்குகிறது. இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் சார்பில் ஒவ்வொரு தபால் நிலையம் வாயிலாக இந்த திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டுள்ளது. உங்களை தேடி உங்கள் வீட்டிற்கு வரும் தபால்காரர் அவர் வைத்திருக்கும் ஸ்மார்ட் போன் மற்றும் பயோமெட்ரிக் சாதனத்தின் மூலமாக ஐந்து நிமிடத்தில் இந்த இன்சூரன்ஸ் திட்டத்தில் நீங்கள் சேர முடியும். உங்கள் அடையாளத்திற்கான சான்றிதழ்கள், நகல்கள் எதுவும் கொடுக்க தேவையில்லை. உங்கள் ஆதார் அட்டையை மட்டும் காட்டினால் போதும். ஒரு புகைப்படம் கொடுக்க வேண்டும். டிஜிட்டல் முறையில் இந்த திட்டத்தில் சாதாரண ஒவ்வொருவரும் காப்பீடு பெற முடியும். வருடத்திற்கு ஐநூற்றி ஐம்பத்தைந்து ரூபாய் தவணைத்தொகை செலுத்தினால் இதற்கான விபத்து காப்பீட்டு தொகை என்பது பத்து லட்சம் வழங்கப்படுகிறது. இதேபோல் விபத்தில் ஏற்படும் நிரந்தர ஊனம், பகுதி ஊனம் ஆகியவற்றிற்கும் காப்பீடு என்பது வழங்கப்படுகிறது. விபத்தில் பாலிசிதாரர் உயிரிழக்கும் பட்சத்தில் அவரது குழந்தைகளுக்கு கல்வி கட்டணம், திருமண செலவிற்காக குறிப்பிட்ட தொகை வழங்கப்படுகிறது. பாலிசிதாரர் விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் ஒவ்வொரு நாளும் தலா ஆயிரம் ரூபாய் வீதம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் குறித்து அதிகமாக பாமர மக்களுக்கு தெரியவில்லை. ஒவ்வொருவரும் பயன்பெறும் வகையில் இந்த இந்த திட்டத்தினை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு கொண்டு சேர்க்கவும். சமீபத்தில் கோயம்புத்தூர் பிரஸ் கிளப்பில் இந்த காப்பீட்டு முகாம் நடத்தப்பட்டது. நாள்தோறும் ஆபத்தான பணியில் ஈடுபட்டு வரும் செய்தியாளர்கள், புகைப்பட கலைஞர்கள் ஆகியோர்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் ஆண்டுக்கு எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஆண்டு சந்தா தொகையாக கட்டினால் விபத்து காப்பீட்டுத் தொகை பதினைஞ்சு லட்சம் என்ற திட்டமும் தபால் துறை மூலமாக செயல்பாட்டில் உள்ளது. இதில் பதிவு செய்து பயன்பெறுங்கள்.